பாருங்கள், இந்த stone work sareeku நான் தைச்ச ப்ளவுஸ் இது. அவங்க வந்து சிம்பிளாக லேஸ் வச்சு இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு தைச்சி கொடுக்க சொன்னாங்க. அது கைக்கு வர அந்த ஸ்டோன் வந்து சில்வர் கலர்ன்றதுனால சில்வர் கலர்லேயே லேஸும் சில்வர் கலர்லேயே ஸ்டோனும் எடுத்து இந்த மாதிரி வச்சு தைச்சிருக்கேன். நாட்டுக்கும் இந்த மாதிரி பாருங்கள் வச்சுருக்கேன். முன்பக்கமும் அதே மாதிரி லேஸ் ஒரு லைனும் ஸ்டோன் ஒரு லைனும் கொடுத்து தைச்சிருக்கேன். இந்த ப்ளவுஸ்க்கு இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஜாயின் போட்டதுனால அந்த ஸ்டோன் வந்து கை மேலே போட்டாலும் நல்லா கரெக்டாக தெரியும். அதுக்காக தான் அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணுறது.
அத்தைக்கு ஏதோ நெஞ்சு வலின்னு பேசிக்கிட்டாங்க. அம்மா, பாட்டிக்கு எல்லாம் உடம்பு நல்லா தான் இருக்கு. நான் தான் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி இப்போ அப்பா வந்தா பிரச்சனை ஆயிடும், இந்த கட்டத்துல இருந்து
இவங்களதே இன்னொரு ப்ளவுஸும் அது சிம்பிளாக லேஸ் மட்டும் போதும் அப்படின்னாங்க.
நெஞ்சு புடிச்சிட்டு
இதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி லேஸ் தான் ரெண்டு லைன் கொடுத்துருக்குறேன். இதுவும் அதுவே பார்க்கறது தான். இதுக்கு நாட்டு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சிம்பிளாக இந்த மாதிரி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னாங்க. அதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்குறேன். டபுள் லைன் லேஸ் கொடுத்துருக்குறேன்.